அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் பார்த்தீங்கன்னா அரசியல் ஜோதிடத்தை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அரசியல் ஜோதிடம் அப்படிங்கிறது ஒரு ரொம்ப எளிமையான விஷயம். நம்ம ஜோதிடத்தில் மூணு விஷயங்களை ரொம்ப முக்கியமாக பார்ப்போம். அதாவது ராசியோட காரகத்துவங்கள், கிரகங்களுடைய காரகத்துவங்கள், பாவகங்களுடைய காரகத்துவங்கள். அதாவது இதோடைய எல்லாமே ஒவ்வொருத்தருடைய குணங்களை வெளிப்படுத்தும். ராசிங்கிறது சுற்றுச்சூழலையும் குணத்தையும் சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். கிரகங்கிறது அதே மாதிரி தான். அந்த ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு இயல்புகள் இருக்கும், ஒரு சில குணாதிசயங்கள் இருக்கும். அப்போ எந்த கிரகம் எந்த ராசியில இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல பார்த்தீங்கன்னா அதோடைய குணாதிசயத்தையும் வெளிப்படுத்தக்கூடிய தன்மைகளையும் மாற்றும். ஒரு சம்பவத்தை வெளிப்படுத்தக்கூடிய தன்மைகளையும் மாற்றி அமைக்கும். பாவகம் அப்படிங்கிறது ஒரு செயலை சுட்டி காட்டும். அதாவது ஒரு சில பாவங்களுக்கு பொருளாதாரம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, ஒரு சில பாவத்துக்கு குடும்பம்னு சொல்லியிருப்பாங்க, ஒரு சில பாவகத்தை புகழ் அப்படின்னு சொல்லியிருப்போம், ஒரு சில பாவத்தை அதிகாரம் சொல்லியிருப்போம். உதாரணம் பத்தாம் இடம் அப்படிங்கிறது தொழில் ஸ்தானம், பதவி, அதிகாரம் இதெல்லாம் சொல்லும். ஐந்தாம் பாவகம் புகழை சொல்லும். ரெண்டாம் இடம் ஒருத்தருடைய பொருளாதாரத்தை சொல்லும். பதினொன்றாம் இடம் லாபத்தையும் வெற்றியும் சொல்லும். இந்த மாதிரி பாவகங்களும் இருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தன்மையாகவும் உள்ளது. அதாவது மேஷ ராசின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாத்துலயும் முதன்மையா இருக்கணுங்கிற எண்ணம் இருக்கும், தலைமை பண்பு இருக்கும். அதே மாதிரி தான் சிம்ம ராசிக்கும். அவங்க சிம்ம ராசிக்காரங்க தனித்து இயங்குவாங்க, யாரு கூடயும் மிங்கல் ஆகாம தனித்து இயங்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். அவங்களுக்கும் ஒரு நல்ல ஆளுமை தன்மை இருக்கும். அதே மாதிரி கடக ராசிக்காரங்க எல்லாத்தையும் அரவணைச்சு சொல்லுவாங்க. ஒரு கூட்டணியாக வச்சு அரவணைத்து சொல்லக்கூடிய அமைப்பு கடக ராசிக்கு இருக்கும். இப்போ இந்த மூணு ராசி தான் பார்த்தீங்கன்னா அரசியல் ஜோதிடருக்கு மிகவும் முக்கியமான காரக ராசிகள். அதே மாதிரி ஐந்தாம் இடம் அப்படிங்கிற ஒருத்தருடைய புகழையும், பத்தாம் இடம் அப்படிங்கிறது பதவியையும், பதினொன்றாம் இடம்ங்கிறது லாபத்தையும் வெற்றியும் சொல்லக்கூடிய பாவகமாக அமைஞ்சிருக்கும். இப்போ இந்த பாவகங்கள் ஜோதிடத்துக்கு, அதுவும் குறிப்பாக அரசியல் ஜோதிடத்துக்கு மிகவும் முக்கியமான பாவகங்களாக அமைஞ்சிருக்கும். இது போக பார்த்தீங்கன்னா சில யோகங்கள் ஜாதகத்தில் இருக்கும்போது அந்த யோக உள்ள ஜாதக அமைப்பு அரசியல் முன்னாடியே போய் நிற்பாங்க. அப்படி யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சமகா புருஷ யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகங்கள்ல ஏதாவது ஒரு யோகம் இருந்துச்சுன்னா அவங்க வந்து அரசியல்ல முன்னிலையில இருந்து செல்வாங்க. பஞ்சமகா புருஷ யோகம்ங்கிறது ஐந்து வகையான யோகம், ஐந்து மகா புருஷ யோகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ முதல் பார்த்தீங்க அப்படின்னா ருச்சக யோகம். இந்த ருச்சக யோகம் அப்படிங்கிறது செவ்வாயால் கொடுக்கக்கூடிய யோகம். எப்போ வந்து செவ்வாய் ராசி அல்லது லக்னத்துக்கு கேந்திரங்கள்ல ஆட்சி உச்சம் பெற்றிருக்கு அப்படின்னா அதை வந்து ருச்சக யோகம் சொல்லுவாங்க. அதாவது லக்னத்துக்கு நாலாம் இடத்துல, ஏழாம் இடத்துல, பத்தாம் இடத்துல இதுல ஏதாவது ஒரு இடத்துல செவ்வாய் ஆட்சியோ உச்சமோ பெற்று இருக்கு அப்படின்னா அதை வந்து என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ருச்சக யோகம்னு சொல்லுவோம். இந்த அமைப்பு இருக்கக்கூடிய அமைப்பு. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா சசமகா புருஷ யோகம். இந்த சசமகா புருஷ யோகம் அப்படிங்கிறது சனியால் ஏற்படக்கூடிய யோகம். அப்போ அதே கான்செப்ட் தான். லக்னம் அல்லது சந்திரன் ராசி இந்த ரெண்டுக்கு ஏதாவது ஒரு இதுக்கு சனி கேந்திரங்கள்ல ஆட்சியோ உச்சமோ பெற்று இருக்கும்போது சசமகா புருஷ யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இது ரெண்டாவது அமைப்பு, பஞ்சமகா புருஷ யோகத்துல ரெண்டாவது யோகம். மூணாவது பார்த்தீங்கன்னா ஹம்ச யோகம் அப்படிங்கிறது. இந்த ஹம்ச யோகம் அப்படிங்கிறது குருவால் ஏற்படக்கூடிய அமைப்பு. குரு கிரகம், குரு அப்ப அவரும் பார்த்தீங்கன்னா லக்னத்துக்கு அல்லது ராசிக்கு கேந்திரங்கள்ல ஆட்சியோ உச்சமோ பெற்று இருக்கும்போது இந்த ஹம்ச யோகம் அப்படிங்கிறது ஏற்படுது. அடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா மாளவியா யோகம். இந்த மாளவியா யோகம் அப்படிங்கிறது அதே மாதிரி தான் லக்னம் அல்லது ராசி இந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுக்கு கேந்திரங்கள்ல ஆட்சியோ உச்சமோ பெற்று இருக்கணும். அப்படி ஆட்சியோ உச்சமோ பெற்ற சுக்கிரன் லக்ன கேந்திரத்துல இருக்கும்போது அவங்களுக்கு மாளவிய யோகம் பயன்படும். இந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாலு விதமான யோகம். அஞ்சாவதா பார்த்தீங்கன்னா பத்ர யோகம். இந்த பத்ர யோகம் அப்படிங்கிறது புதனால் ஏற்படக்கூடிய பஞ்சமகா புருஷ யோகம், பத்ர யோகம். இப்போ இது அதே கான்செப்ட் தான். புதன் லக்னம் அல்லது ராசிக்கு கேந்திரங்கள்ல ஆட்சியோ உச்சமோ பெற்று இருக்கும்போது இந்த பத்ர யோகம் வெளிப்படும். அந்த மூலமாக பார்த்தீங்கன்னா ஒருத்தங்களுக்கு அரசியல்ல செல்வாக்கோட வர்றதுக்கான அமைப்புகள் உண்டு. அப்ப இந்த ஐந்து விதமான யோகங்கள்ல ஏதாவது ஒரு பஞ்சமகா புருஷ யோகம் இருக்கும்போது அவங்களுக்கு அரசியல்ல செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு, பிரபலத்துவத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது அதோட முக்கியமான பாயிண்ட். செவ்வாய் அப்படிங்கிறது நிறைய நிலபுலன்களையும் அதிகாரங்களையும் கொடுக்கக்கூடிய அமைப்பு, விறுவிறுப்பாக செயல்படக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதே வந்து சனி அப்படிங்கும்போது நல்ல தொண்டனாக இருப்பாங்க, மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை செய்யணுங்கிற அமைப்பு இருக்கும். குறிப்பாக அடித்தட்டு மக்களை வந்து கவனித்துக் கொள்ளக்கூடிய அமைப்பை வந்து கொடுக்கும். இதை வந்து ஜோதிடத்தில் என்ன சொல்லிருக்காங்க, கூட்டத்தின் தலைவன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க சசமகா புருஷ யோகத்தை. இப்போ இந்த அமைப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும்போது ஒருத்தருக்கு அரசியல்ல முன்னிலையை கொண்டு போறதுக்கான கிரக அமைப்புகள் ஏற்படும். இது போக பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சில கிரக சேர்க்கைகள் வந்து இருக்கு. உதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஜாதகத்துல பஞ்சமகா புருஷ யோகமும் இருந்து அவங்க ஜாதகத்துல ஒரு ஆஹ் கஜகேஸ்வரி யோகம் சொல்லக்கூடிய குரு சந்திரன் கேந்திரங்கள் அமையக்கூடிய கஜகேஸ்வரி யோகமும் அமைந்து இருக்கும் போது அவங்க இன்னொரு ஸ்டெப் அதில் ஒரு ப்ளஸ் பாயிண்டா இருக்கும். இதோட கூடுதலாக பார்த்தீங்கன்னா சந்திரமங்கல யோகம், சந்திரனுக்கு செவ்வாய் கேந்திரங்கள் அமைந்திருக்கும் போது அதை வந்து சந்திரமங்கல யோகம் சொல்லுவோம். அப்போ ஒரு பஞ்சமகா புருஷ யோகம், கஜகேஸ்வரி யோகம், சந்திரமங்கல யோகம், இந்த யோகங்கள்லாம் ஒருத்தரோட ஜாதகத்துல வலிமையாக சேர்ந்து வரும்போது அவங்களுக்கு அரசியல்ல போய் எளிமையாக பதவிகள் கிடைக்கிறதுக்கான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கிரக அமைப்புகள். இதுல இன்னொரு கூடுதலா இன்னொரு கிரக அமைப்பை சொல்லணும்னா செவ்வாயை குரு பார்க்கக்கூடிய அமைப்பை சொல்லலாம். யாரோட ஜாதகத்துல செவ்வாயை குரு பார்க்கிறாரோ அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா அரசியல்ல அ முன்னாடி செல்லக்கூடிய அமைப்பு உண்டு. இன்னொரு முக்கியமான கிரக சேர்க்கை அப்படின்னு எடுத்தீங்கன்னா, சூரியன் பிளஸ் சனி கிரக சேர்க்கை. இந்த சூரியன் சனி கிரக சேர்க்கை அல்லது சூரியன் சனி பார்வை, இல்லைன்னா சூரியன் சனி கேந்திரங்கள்ல அமைந்துகிறது. அதாவது ச சனிக்கு கேந்திரத்துல சூரியன், சூரியனுக்கு கேந்திரத்துல சனி. இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் பார்த்தீங்கன்னா, அரசியல்ல ஒருத்தரை முன்னாடி கூட்டு போறதுக்கான கிரக அமைப்புகள் ஆகும். இதோட இன்னொரு கூடுதலா ஒரு பலம் சொன்னா ஷட்பலம்னு சொல்லுவோம். அந்த ஷட்பலத்துல குறிப்பா திக்பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு கிரகங்கள் திக்பலத்தோடு அமைந்திருக்கும் போது அவங்களுக்கு இன்னொரு பிளஸ் பாயிண்ட் கிடைக்கும். அதாவது லக்னத்துல குருவும் புதனும் திக்பலம் அடைவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் இடத்துல சந்திரனும் சுக்கிரனும் திக்பலம் அடைவாங்க. மூணாவதா பார்த்தீங்க அப்படின்னா சனி ஏழாம் இடமான ஏழாம் இடத்துல திக்பலம் அடைவார். பத்தாம் இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் செவ்வாயும் திக்பலம் அடைவாங்க. அப்போ இந்த மாதிரி திக்பலம் அடைந்த கிரகங்கள் ஜாதகத்துல இருக்கும்போது அவங்களும் பார்த்தீங்கன்னா அரசியல்ல முன்னிலை வகிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருப்பாங்க. இதனுடன் குறிப்பாக ஐந்தாம் அதிபதியோட தசா புத்திகள் நடக்கும்போது அல்லது ஐந்தாம் அதிபதி பத்தாம் இடத்துல தசா புத்திகள் நடக்கும்போது ஒருத்தருக்கு புகழும் பதவியும் கிடைக்கும் அப்படிங்கிற அமைப்பு. குறிப்பாக வந்து ஐந்தாம் இடம் அப்படிங்கிற புகழை சொல்லும், பத்தாம் இடம் அப்படிங்கிற ஒருத்தருக்கு கிடைக்கக்கூடிய பதவியை சொல்லும், அதிகாரத்தை சொல்லும். இப்போ அந்த அதிகாரம் வேணும் அப்படின்னா பத்தாம் இடம் இயங்கணும். அந்த பத்தாம் இடம் லாபமாக பதினொன்றாம் இடத்தோட சம்பந்தப்பட்டு வரும்போது அவங்களுக்கு அரசியல்ல ஜொலிக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அவங்க ஜெயிப்பாங்க, வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இப்ப மேல சொல்லப்பட்ட கிரக வரிசைகள் பஞ்சமகா புருஷ யோகம், கஜகேஸ்வரி யோகம், சந்திரமங்கல யோகம், திக்பலம் பெற்ற கிரகங்கள், இவங்களுடைய தசா புத்திகள் நடக்கும்போது இவை அனைத்தும் ஒருத்தரோட ஜாதகத்தில் அமைஞ்சிருக்கும் போது அவங்க பார்த்தீங்க அப்படின்னா அரசியல்ல முன்னிலை எடுத்து வருவாங்க. அவங்களால வெற்றி பெறதுக்கு எளிமையா இருக்கும். எல்லாத்துக்கும் மேல அதோடைய தசா புத்தி இயங்கணும். இப்போ அந்த தசா புத்தி தான் அனைத்தையும் தீர்மானிக்கிறது. அப்போ ஒரு சம்பவம் எப்போ நடக்கும், ஒரு செயல் எப்போ நடக்கும் அப்படிங்கிறத எது சொல்லுதுன்னா ஒருத்தருடைய நடக்கக்கூடிய தசா புத்தி தான் சொல்லும். அப்போ என்ன சம்பவம் நடக்க போகுது அப்படிங்கிற தசா புத்தி தான் தீர்மானிக்கும். அதன் அடிப்படையில தான் ஒருத்தரை எலெக்ஷன் கேண்டிடேட்ல யார் வின் பண்றாங்கிறத சூஸ் பண்ண முடியும். இதுலையும் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்ல கிடைக்குமா, ஸ்டேட் கவர்மெண்ட்ல கிடைக்குமா, இல்லை அப்படின்னா கார்பரேஷன் லெவலில் கிடைக்குமா அப்படிங்கிறதையும் பிரிக்க முடியும். அப்போ மேஷ ராசின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல சொல்லக்கூடிய ராசியாக அமைஞ்சிருக்கும் இந்த மேஷ ராசி அப்படிங்கிறது. அதே அடு அடுத்து பார்த்தீங்கன்னா கடக ராசி. இந்த கடக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க பார்த்தீங்கன்னா உள்ள இருக்கக்கூடிய ஸ்டேட் லெவலில் உள்ள ஸ்டேட் லெவல் ஸ்டேட் லெவலுக்கு உள்ள இருக்கக்கூடிய லோக்கல் பாடிஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடக ராசி வந்து சொல்லும். சிம்ம ராசி பார்த்தீங்கன்னா ஸ்டேட் அசம்பிளியை சொல்லும். இப்போ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா ராசிகளையும் வச்சு நம்ம பிரித்து சொல்ல முடியும். சரிங்களா? இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்கள் அரசியல் ஜோதிடத்தை பற்றி விவரங்கள் இருக்குது. வரக்கூடிய காணொலிகளை ஒவ்வொன்றா பார்க்கலாம். மீண்டும் ஒரு ஜோதிட பதிவுடன் தங்களை சந்திக்கிறேன். நன்றி. வாழ்க வளமுடன்.